வாக்கு அரசியல் தேவையில்லை. முத்தலாக் முஸ்லிம் பெண்களுக்கு அநீதி: பிரதமர் மோடியின் உரை முஸ்லிம் சட்ட வாரியம் நள்ளிரவு கூட்டத்தை கூட்டியது. ஒரே மாதிரியான சிவில் சட்டத்திற்கு ஆதரவாக பிரதமர் நரேந்திர மோடி வலுவான கருத்தை முன்வைத்ததால், இந்தியாவின் உயர்மட்ட முஸ்லிம் அமைப்பான அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் செவ்வாய்க்கிழமை அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளது. வெளியீட்டின் அறிவிக்கையின் இஸ்லாமிய தனிநபர் சட்ட வாரியம் யு சி சியை எதிர்க்க முடிவு செய்துள்ளது. இது சாதி, மதம், மதம், பாலியல் நோக்குநிலை மற்றும் பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் அனைத்து தனிப்பட்ட சட்டங்களையும் கலைக்கும் நோக்கத்தைக் கொண்டுள்ளது. பொது சிவில் சட்டம் இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்கும் பொதுவான தனிநபர் சட்டங்களின் தொகுப்பை செயல்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. ஆம்லிப் தலைவர் சைபுல்லா ரஹ்மானி, மௌலானா காலித் ரஷீத் பராங்கி மஹாலி, இஸ்லாமிய மையத்தின் தலைவர் மற்றும் ஆம்லின் உறுப்பினர் மற்றும் பிற உறுப்பினர்கள் சட்ட ஆணையத்தின் முன் தங்கள் கருத்துக்களை உறுதியாக முன்வைக்க முடிவு செய்துள்ளனர் என தெரிவித்துள்ளது. மௌலானா காலித் ரஷீத் பராங்கி மஹாலி இஸ்லாமிய வாரியம் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை எதிர்பார்ப்பதும் முன்மொழியும் நடவடிக்கையை எதிர்கொள்ள ஒரு தொடக்க நிலையை உருவாக்கி வருவதாகவும் கூறியுள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு முன்பு ஒரே மாதிரியான சிவில் சட்ட பிரச்னையை எழுப்பி வருகின்றனர். இந்த முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தலுக்கு முன்பு இந்த பிரச்னை வந்துள்ளது என்று மஹாலி இந்துஸ்தான் டைம்ஸிடம் கூறியுள்ளார். இச்சட்டம் யு சி சி முஸ்லிம்களை மட்டுமல்ல பிற மதங்களையும் பாதிக்கும் என்று அவர்கள் கூறினர். மேலும் இந்துக்கள், சீக்கியர்கள், ஜெயின்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், யூதர்கள் மற்றும் சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினரையும் பாதிக்கும் என்றார். இந்தியா ஒவ்வொரு நூறு கிலோமீட்டருக்கும் மொழி மாறும் நாடு. அப்படியானால் எல்லா சமூகங்களுக்கும் ஒரே மாதிரியான விதிகளை எப்படி உருவாக்குவது? ஒவ்வொரு சமூகமும் பிரார்த்தனை சடங்குகள், திருமணம் போன்ற சடங்குகளை நடத்துவதற்கு வெவ்வேறு வழிகள் உண்டு. ஒருவரின் நடைமுறை சுதந்திரம், சொந்த நம்பிக்கையும் வாழ்க்கை முறையும் அரசியலமைப்பின் மூலம் அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்று மஹாலி கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாயன்று நாட்டில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தினார். மற்றும் எதிர்க்கட்சிகளால் முக்கிய பிரச்னைகளில் முஸ்லிம்கள் தூண்டப்படுகிறார்கள் என்று பேசினார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கட்சித் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர், ஒரு வீட்டில் ஒரு உறுப்பினரும் ஒரு சட்டமும் மற்றொரு உறுப்பினர் மற்றொரு சட்டமும் எப்படி இருக்கும் என்று சொல்ல இயலாது. அப்படியானால் இந்த இரட்டை ஆட்சியில் நாடு எப்படி செயல்படும்? அரசியலமைப்பு சட்டத்தில் கூட அனைவருக்கும் சம உரிமை என்று குறிப்பிட்டுள்ளதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகளை தாக்கிய பிரதமர், இவர்கள் எதிர்க்கட்சிகள் எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் முசல்மான் முசல்மான் என்று முழக்கமிடுகிறார்கள் என்பதே உண்மை. அவர்கள் உண்மையில் முஸ்லிம்களின் நலனுக்காக உழைத்திருந்தால் முஸ்லிம் குடும்பங்கள் பின்தங்கியிருக்காது. கல்வி மற்றும் வேலைகள் தங்கு தடையின்றி கிடைத்திருக்கும். உத்தரபிரதேசம், பீகார், தென்னிந்தியா, கேரளா மற்றும் பல மாநிலங்களை திருப்திப்படுத்தும் கொள்கையால் பல சாதிகள் வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளன என மோடி பேசியிருக்கார். முத்தலாக் ஆதரிப்பவர்கள் முஸ்லிம் மகள்களுக்கும் பெரும் அநீதி இழைக்கிறார்கள் என்று எகிப்தில் எண்பது டு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தலாக் ஒழிக்கப்பட்டது. அது அவசியமானால் பாகிஸ்தான், கத்தார் மற்றும் பிற முஸ்லிம் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளில் ஏன் ரத்து செய்யப்பட்டது? மாலை அணிந்து குடிமக்களும் திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை பராமரித்தல், சொத்துக்களின் வாரிசு தொடர்பான பொதுவான சட்டம் தொடர்பான பொது சிவில் பிரச்னைகளை எதிர்க்கட்சிகள் முஸ்லிம் சமூகத்தை தவறாக வழிநடத்தவும் தூண்டவும் பயன்படுத்துகின்றன என்றார். அதேபோல அந்த கூட்டத்தில் காந்தி குடும்பத்தையும் கருணாநிதி குடும்பத்தையும் வாரிசு அரசியல் என சூனியம் பிடித்திருப்பதாகவும் கருத்து கூறியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.